மத்திய பிரதேச மாநிலத்துல பதினஞ்சு வயது சிறுவன் ஒருவன் காரை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய காட்சிகள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தேவாஸ் பகுதியைச் சேர்ந்த பதினஞ்சு வயது சிறுவன் தன்னோட தந்தையினுடைய காரை இயக்கியிருக்காரு. அப்ப கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒரு டூ வீலர் மேல ஏறி இறங்கியிருக்கு. அப்பவும் நிற்காம அருகில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டினுடைய சுற்றுச்சுவரையும் இடிச்சு தள்ளி இருக்கு. இந்த பரபரப்பு காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூன்ல இருக்கிற மாநகராட்சி அலுவலகத்தினுடைய மேற்கூரையில இருக்க கண்ணாடியை உடைச்சு திருட முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேற்கூரையினுடைய ஒரு பகுதி உடைஞ்சு விழுந்ததுனால திருடனும் அதன் வழியா கீழே விழுந்தார். இதனால அச்சமடைஞ்ச திருடன் திருடாம அங்கிருந்து வெளியேறியிருக்காரு. இந்த சம்பவத்தினால மாநகராட்சி அலுவலகத்துல வைக்கப்பட்டிருந்த கணினி, மின்வயர்கள் உள்ளிட்டவையெல்லாம் பலத்த சேதம் அடைஞ்சிருக்கு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.